அன்பார்ந்த மேல்நிலை இரண்டாம் ஆண்டு வணிகவியல் மாணவர்களே, வணக்கம். இன்றைய அமர்வில் மேல்நிலை இரண்டாம் ஆண்டு வணிகவியலில் அத்தியாயம் 19, சுற்றுச்சூழல் காரணிகள். சுற்றுச்சூழல் காரணிகள் இந்த பாடத்தில் குறு வினாக்களை பற்றி பார்க்க போகிறோம். குறு வினாக்களுக்கான விடைகளை விவாதிக்க இருக்கிறோம். உங்களோட பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். 4 வினாக்கள் கொடுத்துருக்காங்க. முதல் வினா, உட்புற சூழல் என்றால் என்ன? உட்புற சூழல் என்றால் என்ன? உட்புற சூழல் என்பது நிறுவனத்தின் உட்புறத்தோடு தொடர்புடைய காரணிகளாகும். எனவே இவற்றை கட்டுப்படுத்துதல், மாற்றியமைத்தல் போன்றவற்றை நிறுவனங்கள் எளிதாக மேற்கொள்ள முடியும். எடுத்துக்காட்டாக கொள்கைகள் மற்றும் திட்டங்கள், நிறுவன கட்டமைப்பு, ஊழியர்கள், நிதி மற்றும் வளங்கள் போன்றவை ஆகும். இரண்டாவது வினா, பெருநிறுவன நிர்வாகத்தின் பொருள் என்ன? Corporate governance. பெருநிறுவன நிர்வாகத்தின் பொருள் என்ன? பெருநிறுவன ஆளுகை என்பது ஒரு நிறுவனத்தை நிர்வகிக்கும் விதிகள் மற்றும் கொள்கைகள் ஆகும். ஒரு நிறுவனத்தை நிர்வகிக்கும் விதிகள் மற்றும் கொள்கைகள் ஆகும். ஒரு நிறுவனத்தை நிர்வகித்து அதன் குறிக்கோள்களை அடைவதற்கான வடிவமைப்பை இது வழங்குகிறது. பெருநிறுவன நிர்வாகத்தில் நிர்வாக இயக்குநரின் பங்கு மிக முக்கியமானது. மூன்றாவது வினா, சரக்குகள் மற்றும் சேவைகள் வரி என்றால் என்ன? GST. நாடு முழுவதும் சரக்குகள் மற்றும் சேவைகளுக்கு விதிக்கப்படும் வரி சரக்கு மற்றும் சேவை வரியாகும். இது ஒரு மறைமுக வரியாகும். இது ஒரு விரிவான பல கட்ட இலக்கு அடிப்படையிலான மதிப்பு கூட்டு வரியாகும். இம்முறையின் கீழ் 3 வரிகள் உள்ளன. CGST, SGST, IGST. அதாவது மத்திய சரக்கு மற்றும் சேவை வரி, மாநில சரக்கு மற்றும் சேவை வரி, ஒருங்கிணைந்த சரக்கு மற்றும் சேவை வரி. நான்காவது வினா, VUCA விரிவாக்கம் தருக. V volatility ஏற்ற இறக்கம், U uncertainty நிச்சயமற்ற தன்மை, C complexity சிக்கலான தன்மை, A ambiguity தெளிவற்ற தன்மை. வணிகத்தின் எதிர்கால சூழலை சுருக்கமாக ஏற்ற இறக்கம், நிச்சயமற்ற தன்மை, சிக்கலான தன்மை மற்றும் தெளிவற்ற தன்மை கொண்டவை என கூறலாம். நன்றி மாணவர்களே.